Hi friends, நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் fried rice recipe தாங்க பார்க்க போகிறோம். இது பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டு இன்னும் அட்டகாசமாக இருந்தது. மீல் மேக்கரை நல்லா பொரித்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் fried rice செஞ்சதுங்க. கேரட்டு, பீன்ஸு, குடமிளகா, முட்டைக்கோஸ் எல்லா வெஜிடபிள்ஸும் போட்டிருக்குங்க. டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருந்தது. மறக்காமல் நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு டம்ளர் அளவுக்கு நான் பாசுமதி அரிசி நான் எடுத்திருக்கேங்க. இது கிட்டத்தட்ட கால் கிலோ வரும். அதை நான் ரெண்டு டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்ல தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருங்க. இது ஊறதுக்குள்ளே நாம் மீல் மேக்கரை ரெடி பண்ணிடலாம். நான் மீல் மேக்கரை ஆல்ரெடி பத்து நிமிஷம் கொதிக்கிற தண்ணியில் நான் போட்டு வச்சுருந்தேன். பாருங்கள், நல்லா உப்பி பெருசாக வந்துருச்சு. இப்போது இதை தண்ணி இல்லாமல் நம்ம நல்லா புழிஞ்சு எடுத்துக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நல்லா புழிஞ்சு எடுத்துருங்க. பாருங்கள், எல்லா மீல் மேக்கரையும் நான் இந்த மாதிரி புழிஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். இதை நம்ம பொரிக்கிறதுக்காக ஒரு மசாலா நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இதெல்லாம் மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அந்த பாத்திரத்தில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், அரை ஸ்பூன் அளவு உப்பு, தூள் உப்பு, கொஞ்சமாக ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு டேபிள் ஸ்பூன், மைதா மாவு ஒரு table spoon, chicken sixty five masala ஒரு டேபிள் ஸ்பூன். இதெல்லாம் போட்டு நல்லா கலந்துக்கோங்க. இதுக்கு லைட்டாக நம்ம தண்ணி தெளித்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ட்ரையாக இருக்குது, லைட்டாக ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா மீல் மேக்கர்லேயும் ஈரப்பதம் இருக்கும். அதனால் கம்மியாக ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மீல் மேக்கரை போட்டு மசாலாலாம் நல்லா கோட்டார அளவுக்கு ரெடி பண்ணி வச்சுருங்க. இது ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஊறினா போதும். அதுக்குள்ளே நம்ம சாதத்தை வடித்து எடுத்துடலாம். லைட்டாக எண்ணெய் ஊற்றிட்டு சாதத்தை முக்கால் பதம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. மீல் மேக்கர் ஊறின பிறகு நாம் கொஞ்சம் கொஞ்சமாக பொரித்து எடுத்துக்கலாம். இந்த மீல் மேக்கரை இந்த மாதிரி மசாலாலாம் போட்டு பொரித்து அப்படியேவும் சாப்பிட்டுக்கலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. நம்ம இதை வச்சு fried rice செய்ய போகிறோம். கிட்ஸ் எல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை லஞ்ச் பாக்ஸாகவும் செஞ்சு கொடுத்து விடலாம். கப்பு காலியாக தான் கண்டிப்பாக வருங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா நிறம் மாறி வர அளவுக்கு நல்லா பொரித்து எடுத்துருங்க. அதே போல் மீதி இருக்கிற எல்லா மீல் மேக்கரையும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பொரித்து எடுத்துக்கலாம்.
எல்லா மீல் மேக்கரையும் நம்ம பொரித்து எடுத்த பிறகு நம்ம இப்போது ஃப்ரைட் ரைஸ் தாளித்து விட்டுடலாம். ஒரு அகலமான கடாய் வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. மீல் மேக்கர் எல்லாத்தையும் பொரித்து நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டோம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு ஆறு பல் பூண்டு தோல் உரிச்சிட்டு பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பெரிய வெங்காயம் ஒன்று, அதையும் நம்ம போட்டு வதக்கி விடலாம். கேரட், குடமிளகா, முட்டைக்கோஸ், பீன்ஸ், இது நம்மளோட விருப்பம் தாங்க. எந்த காய்கறி வேணாலும் சேர்த்துக்கலாம். காய்கறி இல்லாமல் வெறும் மீல் மேக்கரை வச்சியுமே இந்த ரைஸ் செய்யலாம், நல்லா தான் இருக்கும். நான் இவ்வளோ வெஜிடபிள்ஸ் போட்டு செய்கிறதுனால, குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால நல்லா ஹெல்த்தியாக இருக்குங்க, ஃபில்லிங்காகவும் இருக்கும். காய்கறி ஓரளவுக்கு வதங்கணும். சிம்மில் வச்சுட்டு ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு மூணு நிமிஷம் வெந்ததுன்னா போதும். ஒரு சிலருக்கு காய் நல்லா வெந்திருந்தால் பிடிக்கும், ஒரு சிலருக்கு ஆஃப் பாயில் இருந்தால் பிடிக்கும். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அந்த அளவுக்கு காயை வெந்த பிறகு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி சாஸ், இதை மூணையும் நான் இப்போ ஆட் பண்ணிக்கிட்டேன். நல்லா கலந்து விடுங்க. இது வெஜிடபிள்ஸோட நல்லா மிங்கிளாகி வரணும், அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போது கொஞ்சமாக தூள் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். சாதத்துக்கு நான் உப்பு ஆட் பண்ணலைங்க, அதனால் நான் இப்போது உப்புன்னு ஆட் பண்ணியிருக்கேன். பத்தலைனா பின்னாடி ஆட் பண்ணிக்கலாம். சாதம் வடிச்சிட்டு நல்லா ஆற வச்சுட்டு இப்போது நம்ம இது கூட ஆட் பண்ணிடலாம். சாதம் நல்லா உதிரி உதிரியாக இருந்தால் தாங்க சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் மிளகுத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பொரித்து நம்ம ரெடியாக வச்சுருக்கிற மீல் மேக்கர் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கலாம், நம்மளோட விருப்பம் தான். பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணோம்னா சாதம் நல்லா உடையாமல் சூப்பராக வரும். உப்பு பத்தலைன்னா நாம் இந்த ஸ்டேஜில் டேஸ்ட் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக மிக்ஸ் ஆயிடுச்சு. சாதமும் உடையாமல் சூப்பராக வந்துடுச்சு. இப்போது ஃபைனலாக மல்லி இலை தூவிட்டோம்னா நம்மளுடைய meal maker fried rice ready ஆயிடுச்சுங்க. நம்மளோட சேனலில் இதுக்கு முன்னாடியே paneer fried rice, chicken fried rice ரெண்டுமே இருக்குது. நான் எண்ட் ஸ்க்ரீனில் வீடியோ கடைசீட்டில் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் இன்னொரு ரெசிபியில் சந்திக்கலாம். Thank you.